வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெக வலையில் சிக்கும் அதிமுக சீனியர்கள், திடீர் அதிர்ச்சியான அதிமுகவினர். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய திமுக மற்றும் அதிமுக இரும் பெரும் கட்சிகளுக்கு அடுத்தபடியாக தவெக தன்னுடைய வா வாக்குகளையும் சரி ஆதரவுகளையும் திரட்டி மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது மற்ற மாற்று கட்சியினர்களுக்குடன் சேர்ந்து அவர்களை வந்து பார்த்திங்கன்னா தம் கட்சியில் இணைக்கக்கூடிய ஒரு மெகா திட்டத்தை தவெக கையில் எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக செங்கோட்டையன் வைத்து வைத்தே இன்னும் சில அதிமுக சீனியர்களுக்கு தவெக வலைவீசி இருப்பதாக கூறப்படுகிறது. இதில் பொள்ளாச்சி ஜெயராமன், வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் தரப்பு, வெல்லமண்டி நடராஜன் ஓபிஎஸ் தரப்பு தற்பொழுது சிக்கியிருக்கிறார்களாம். இவர்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் தவெக ஈடுபட்டு வருவதாகவும் பேசப்படுகிறது. இவர்கள் தவெகவுக்கு சென்றால் அதிமுக ஒருங்கிணைப்பு மேலும் பின்னடைவு வரும் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது மிகப்பெரிய அளவில் தவெக செயல்பட்டு கொண்டிருப்பதாகவும் வந்து இதன் மூலமாக தெரிகிறது. ஏனென்றால் தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியில் வந்து என்னதான் வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர்களை சேர்த்து கொண்டிருந்தாலும் கூட பெரும் விதத்தில் மிகவும் சீனியர்களையும் அனுபவசாலிகளையும் அரசியலில் அனைத்தையும் கரைத்து குடித்தவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது முக்கிய புள்ளிகளையும் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொருத்தரையாக வந்து பார்த்திங்கன்னா தட்டி தூக்கி கொண்டிருக்கிறார்கள் தவெக அப்படின்னே சொல்லலாம். அந்த முயற்சியில் வந்து பார்த்திங்கன்னா தவெக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு கொண்டிருக்கிறது தவெக அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா கூறப்படுகிறது. மேலும் டிசம்பர் ஐந்தாம் தேதி புதுச்சேரியில் ரோட் ஷோ நடத்தி விஜய் அவர்கள் திட்டமிட்டுள்ளாராம். ஆனால் அதற்கான அனுமதி இதுவரை பெற முடியாமல் இருப்பது விஜய் தரப்புக்கு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு முறை மனு அளித்தும் போலீஸ் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து புதுச்சேரி ஐஜி அலுவலகத்தில் அனுமதி கேட்டு புஸ்ஸி ஆனந்த் மூன்றாவது முறையாக அனுமதி மனு அளித்துள்ளார். இன்னும் நாட்க நாட்க நாலு நாட்களே இருக்கும் நிலையில் அனுமதி கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பும் ஒரு பக்கம் போய்க் கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் பணிகளிலும் தவெக முனைப்பு காட்டி தீவிரப்படுத்தி கொண்டிருக்க தற்பொழுது அதற்கேற்றாற்போல் தவெகவின் அடுத்தடுத்த அரசியல் பணிகளும் தீவிரமாகி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கின்ற நிலையில் அதுக்கடுத்த கட்டமான முயற்சிகளையும் வந்து தீவிரப்படுத்தி அதனை செயல்படுத்தவும் தவெக தலைமைக்கு விஜய் அவர்கள் அறிவுரைகளையும் வழங்கியுள்ளாராம். இதனால் தற்பொழுது வரக்கூடிய நாட்களில் தவெகவில் பெரும் விதத்தில் அதிரடியான அரசியல் பணிகளை ஈடுபட போகிறார்கள் தற்போது என்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது.
இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.